கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் ராஜு அவங்களுக்காக, சேலத்தில் இருக்கிறவங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவர்கள் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்ட சில காரியங்கள்: குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், ஒரு வாகனத்தை கர்த்தர் வாங்கி கொடுக்கணும், எங்களுடைய டிஃபன் சென்டர் அந்த கடை உருவாக்கப்பட வேண்டும், கிடைக்க வேண்டும், கர்த்தர் எங்கள் தொழிலை ஆசீர்வதிக்க வேண்டும். பிரியமானவர்களை, இவர்களுக்காக ராஜு அவங்களுக்காக ஜெபிக்கலாம். உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அன்பு சகோதரர் ராஜு சகோதரருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தேவாதி தேவனுடைய கரம் உம்முடைய அன்பு மகனை குடும்பத்தை தொடட்டும். நல்ல வாகனத்தை கர்த்தர் வாங்கி கொடும். ஆண்டவரே, டிஃபன் கடையை கர்த்தர் ஓப்பன் பண்ணி ஆண்டவரே அவர்களுடைய கையின் பிரயாசத்தை வர்த்திக்க பண்ணும். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனைவருடைய குடும்பம், தொழில், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, அடைக்கப்பட்ட வழிகள் எல்லாம் திறக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு வேதனையான காரியம் என்ன தெரியுமா? நிறைய வழிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதத்தின் வழிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை ஒரு சகோதரன்ட்ட ஜெபிக்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா நாங்கள் நிறைய நல்ல கடை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். ஏத்தாப்புல ஒரு கடைக்காரர் வந்தாங்க. ஸோ எங்களுக்கு குரோதமாக மாந்திரிகம் சொல்லியே பண்ணாங்க. உன்னை குரோதமாக நான் மாந்திரம் பண்ணி உன் வியாபாரத்தை இல்லாமல் ஆக்குற பாரு, உன்னை தடை பண்ணுறேன் பாருன்னு சொல்லி. ஐயா என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பல ஆண்டுகளாக எங்கிட்ட சரக்கு வாங்கினவங்கெல்லாம் எங்கள் கடையை விட்டுட்டு அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. மனசளவில் நாங்கள் உடைந்து போயிட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அப்போ ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னால், தடைகளை நான் அப்புறப்படுத்துவேன்.
அடைக்கப்பட்ட வழிகள் நான் திறப்பேன். ஒரு மூணு நாள் உபவாசம் இருந்து ஜெபித்தோம். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் தடைப்பட்ட வழிகள் எல்லாம் கர்த்தர் திறந்தார். அங்கே போனவங்க எல்லாரும் இங்கே வந்தாங்க. பாருங்கள், எந்த மனுஷன் மாந்திரிகம் பண்ணணும் அந்த மனுஷன் கடையை எடுத்துகிட்டே போயிட்டான். வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். நல்லா கவனிச்சுக்கோங்க, கத்தை திறந்தால் யாரும் பூட்ட முடியாது. கத்தை பூட்டிட்டார்னா யாராலையும் திறக்க முடியாது. திறக்காதபடிக்கு பூட்டுகிறவர், பூட்டாதபடிக்கு திறக்கிற தேவன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் அடைக்கப்பட்டிருந்துச்சு, என்னென்ன வாசல்கள்லாம் அடைக்கப்பட்டிருந்ததோ அத்தனை வாசல்களையும் தேவனாய் கர்த்தர் திறந்து கொடுக்க போகிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதமான வழி உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். வேதத்தில் ஒரு காரியம் இருக்குது, அதை அப்படியே விசுவாசிங்க. ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனம். இந்த ரெண்டு வசனத்தையும் சேர்ந்து படித்தாதான் அதனுடைய மகிமையை நம்மளால் உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், வனாந்திரத்திலே வழிகளையும் அவாந்திரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். வனாந்திரத்தில் வழிகள் கிடைக்குமா? கிடைக்காது. எப்போ இந்த வனாந்திரத்தில் வழிகளை கர்த்தர் திறந்து கொடுப்பார்? முந்தின காரியத்தை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நல்லா கவனிங்க, எதெல்லாம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆச்சோ, எதெல்லாம் தோல்வியாச்சோ அதை நினைக்க வேண்டாம். அதை நினைக்கிறது தான் உங்கள் லைஃப்பில் டிப்ரெஷனை கொண்டு வருகிறது. அதுதான் உங்களுக்கு கவலையை கொண்டு வருகிறது. அதுதான் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொண்டு வருகிறது. கடந்ததை குறித்து நினைக்காதீங்க. வனாந்திரத்தில் வழி, அப்போ அடைக்கப்பட்ட வழிகளை எல்லாம் கர்த்தர் திறந்து ஆசீர்வாதமான வழி கர்த்தர் நடத்துவார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு, உன்மேல் என் கண்ணை வைத்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு போதிப்பேன். இந்த வழியில் நட, இந்த வழியில் நடக்காத. இன்றைக்கி நிறைய பேர் குறுக்கு வழியில் எப்படியாட்டு பணத்தை சம்பாதிச்சிடணும், குறுக்கு வழியில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வழியில் பயங்கரமான பிரச்சனை, அவங்க லைஃபே நாசமாகிற ஒரு சூழ்நிலை.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் அவர் சொன்னார், பிரதர், நான் ரொம்ப சீக்கிரத்தில் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன் பிரதர், உங்கள் ஊழியத்துக்கெல்லாம் காணிக்க லட்சக்கணக்கில் கொடுப்பேன் பிரதர் அப்படி சொன்னார். எனக்கு அவர் பேசுகிறது எனக்கு வியப்பமாக இருந்துச்சு. நான் கேட்டேன், என்ன என்ன அப்படி என்ன பிளஸ்ஸிங் அப்படி சொல்லி. இல்லை பிரதர், இந்த இரிடியம் அப்படிங்கிற ஒரு தாது ஒரு பொருள் இருக்குது, அது எங்கிட்ட இருக்குது, அது பல ஆயிரம் கோடிக்கு போகும் பிரதர். ஆனால் நான் சொன்னேன், நீங்கள் போகிற வழி தப்பான வழி பிரதர், வேண்டாம். கர்த்தர் சொல்கிறாரு, அதில் உங்களுக்கு எல்லாமே அடைக்கப்பட்டுரும், அதில் நீங்கள் பணம், உங்கள் நேரம், உங்களுடைய பொருள் நாசமாகிறதா மிச்சம், நீங்கள் அந்த வழியாக போகாதீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்கிட்ட வரல, என்கிட்ட ஜெபிக்க வரல, நானும் யோசிக்கலை. ஆனால் ஒரு ஐந்து வருஷம் கழிச்சதுக்கு பிறகு அவரை சந்தித்தேன். அன்னைக்கு அவர் காரு வீடு எல்லாம் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, பிரதர், நீங்கள் சொல்ல சொல்லையே நான் கேட்டிருக்கணும், நான் தப்பான வழியில் போனேன், நீங்கள் மட்டும்தான் சொன்னீங்க, வேறு எந்த ஊழியக்காரங்களும் சொல்லலை, மற்ற எல்லா ஊழியக்காரங்களும் ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பான், நிறைய தீர்க்க தரிசனங்களை தான் சொன்னாங்க. ஆனால் என்னை எச்சரித்த ஒன்றே ஒன்று நீங்கள் தான். ஆனால் உங்களை விட்டுட்டு எனக்கு தீர்க்க தரிசனம் சொன்னவங்களை நான் தேடி போயிட்டேன் பிரதர். காரை இழந்தேன், வீடை இழந்தேன், எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை, என் மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, எல்லாத்தையும் இழந்தேன். இப்போ மறுபடியும் பழைய தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன் பிரதர். நான் சொன்னேன், அடைக்கப்பட்ட வாசல்கள் வழிகள் திறக்கப்படும், கர்த்தர் உங்கள் தொழிலை ஆசீர்வதிப்பான். கர்த்தர் மறுபடியும் தொழிலை ஆசீர்வதித்தான். வீடு கட்டினாங்க, கார் வாங்கினாங்க, மனைவி சேர்ந்தாங்க, பெரிய காரியம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலையும் அடைக்கப்பட்ட வழிகளை கர்த்தர் திறந்து ஆசீர்வாதமான வழி வழியாக உங்களை கர்த்தர் அழைத்து சொல்லுவார். ஜெபிக்கலாமா? என்னோடு இணைந்து, தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கப்படட்டும். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியான் என்று சொன்னது போல திறந்த வாசலை, திறந்த வழியை கற்றுக் கொடுத்து ஆசீர்வதிச்சிருங்கப்பா. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்பட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கும், நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.